இந்த யூத் ப்ரேயருக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஏசப்பாவை உண்மையாக பயபக்தியாக உற்சாகமாக நம்ம ஏசப்பாவை ஆராதிக்கலாம். எல்லாரும் வாய்களை திறந்து உண்மையாக ஸ்தோத்திரம் சொல்லலாமா? வீட்டில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் அதை இப்போ நீங்கள் ஏசப்பா கிட்ட சொல்லி ஜெபிங்க. இந்த நேரத்தில் மௌனமாக இருக்காதீங்க. எல்லாரும் வாய்களை திறந்து உற்சாகமாக ஃப்ரீயாக ஆராதிங்க ஏசப்பாவை. ஃப்ரீயாக அது இதுன்னு யோசிச்சுக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டுலாம் இருக்காதீங்க. ஏசப்பாவை நம்ம ஆராதிக்க தான் வந்திருக்கோம். எல்லாம் ஃப்ரீயாக பயபக்தியாக முதல்ல கண்ணை மூடி ஏசப்பாவை ஆராதிக்கலாம். நம்ம எல்லாருமே உண்மையாக பயபக்தியாக அவர் செய்த நன்மைகளை சொல்லி நம்ம ஏசப்பாவை துதிக்கலாம். நம்மள ஒரு நாளும் அவர் மறவாத தெய்வம் அவரு. ஏசப்பா அவர் செய்த நன்மைகளை சொல்லி ஏசப்பாக்கு எல்லாரும் நன்றி சொல்லுங்க. ஏசப்பா நன்றி அப்பா, நன்றி ஏசப்பா, நீ மட்டுமா ஸ்தோத்திரம் அப்பா. காலையிலிருந்து மட்டுமாக பாதுகாத்து கொண்டீங்க, உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எல்லாரும் வாய்களை திறந்து உற்சாகமாக ஸ்தோத்திரம் சொல்லி துதிக்கலாமா? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. நாங்க மரிக்கிற வரைக்கும் ஏசப்பா, நாங்க சாகுற வரைக்கும் உம்மையே நாங்க துதிப்போம் ஏசப்பா. உமக்கு நாங்க நன்றி சொல்லுவோம் ஏசப்பா. இந்த உயிரோட இருக்கிறதே உங்க கிருபை தான் ஏசப்பா. நாங்க இந்த உயிரோட இந்த இடத்துல இருக்கிறோம்னா அது உங்க கிருபை மட்டும்தான் ஏசப்பா. நீங்க எங்களுக்கு இது செஞ்சீங்களே, அது செய்யலாம் இல்லை ஏசப்பா. நாங்க உயிரோட இருக்கிறதே உங்க கிருபை தான் ஏசப்பா. உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். எல்லாரும் உண்மையாக பாடலாமா? ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை ஒரு நாள் கூட மறவாத தெய்வம் அவரு.
மறவா
அவருக்கு நம்ம நன்றி தான் சொல்லணும்.
உம்மை துதிக்கிறேன்.
ஒரு நாளும் என்னை மறவா
தெய்வம் நீரே,
நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். வாக்குத்தத்தம் தந்தவரே, உந்தன் உண்மை உள்ளவரே,
உள்ளவரே, வாக்குத்தத்தம் தந்தவரே, வாக்கில் உண்மை உள்ளவரே.
உந்தன் யார் மறந்தாலும் நான் மறவேனே
என்ற வாக்கெனக்கு அளித்தவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்ற வாக்கெனக்கு அளித்தவரே.
நம்மளை யார் மறந்தாலும் ஏசப்பா நம்மளை மறக்கவே மாட்டார் அவரு. நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே.
எல்லாரும் வாய்களை திறந்து உற்சாகமாக நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நாளும் என்னை ஒரு நாள் கூட நம்மளை மறக்காத தெய்வம் அவரு.
நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே.
ஒரு நாள் கூட இமை பொழுது நம்மளை மறக்காத தெய்வம் அவரு.
நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே.
ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே. உண்மையாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரிகளை உணர்ந்து பாடுவோமா?
நன்றியோடு உம்மை துதிக்கிறேன்.
வருடங்கள் காலங்களாய் என்னை வழுவாமல் காத்தீரையா.
என்னை வழுவாமல் காத்தீரையா. வருடங்கள் காலங்களாய் என்னை வழுவாமல் காத்தீரையா.
வருடங்கள் காலங்களா நம்மளை எந்த கஷ்டமுமே இல்லாமல் ஏசப்பா தான் பாதுகாத்து கொண்டாரு. உம் வல கரத்தால் நீர் என்னை தாங்கி உம் சிறகாலே மூடி காத்தீர்.
கரத்தால் நீர் என்னை தாங்கி சிறகாலே மூடி காத்திட்டீர்.
எல்லாரும் கண்களை மூடி உண்மையா பாடலாமா?
வல கரத்தால் நீர் என்னை காத்திட்டீர், சிறகாலே மூடி காத்திட்டீர்.
நீர் என்னை தாங்கி உம் சிறகாலே மூடி காத்தீர். நன்றி
நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே.
என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, இயேசுவே.
நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே.
ஏசப்பா உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா.
நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே.
என்னாலும் உமக்கு நாங்க நன்றி தான் செலுத்துவோம் ஏசப்பா.
ஒரு நாளும் என்னை மறவா
என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன்.
உம்மை துதிக்கிறேன்.
ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன்.
என்னை மறவா தெய்வம் நீரே, துதிக்கிறேன்.
நல்லா ஆர்வமா ஏசப்பாவை ஆராதிக்கலாம்.
ஆமென், ஆமென், ஆமென்.
எல்லாரும் கரங்களை தட்டி கரங்களை தட்டி உற்சாகமாக அவரை துதிக்கலாமா?
ஓ ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஹalleluya. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா.
நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி, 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 நன்றி.
ஹalleluya, ஹalleluya ஏசப்பா. நாங்க துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. உம்மை நாங்க துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் ஏசப்பா.
ஆவியானவரே, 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 ஆவியானவரே,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா ஏசப்பா. அப்பா நாங்க துதிக்கிறோம் ஏசப்பா.
நன்றி செலுத்துகிறோம்.
மீகா மீகா ஏழு பதினஞ்சுல சொல்றீங்க ஏசப்பா, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொல்றீங்க ஏசப்பா. உங்க வாழ்க்கையில நீங்க எதை நினைச்சும் கவலைப்பட தேவையில்லை. உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனைகளை நினைச்சு நீங்க கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு இந்த அதிசயம் வர மாட்டேங்குதே, என் வாழ்க்கையில இந்த ஒரு அற்புதமே வர மாட்டேங்குதே நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஏசப்பா ஒரு மகா பெரிய அற்புதங்களை அதிசயங்களை செய்வாரு. உங்களுக்கு ஒரு திட்டத்தை ஏசப்பா வச்சிருப்பாரு.
ஆமென், ஆமென்,
உங்க வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருப்பாரு. நீங்க வந்து ஒரு சின்ன விஷயத்தை நினைச்சு இந்த ஆசை எனக்கு வர மாட்டேங்குதே, இது எனக்கு நிறைவேறவே மாட்டேங்குதே நீங்க நினைக்கிறீங்க.
ஆமென்,
ஆனா ஏசப்பா உங்க வாழ்க்கையை நினைச்சு ஒரு திட்டத்தை வச்சிருப்பாரு.
ஆமென்,
இதுதான் நான் என் பிள்ளைக்கு செய்யணும், இதுதான் என் மகனுக்கு செய்யணும், இதுதான் என் மகளுக்கு செய்யணும்னு ஏசப்பா நினைப்பாரு.
ஆமென்,
ஆனா நீங்க வந்து எனக்கு யா ஏசப்பா எதுவுமே தர மாட்டாரு, ஏசப்பா எனக்கு எந்த ஒரு அதிசயமே தர மாட்டாரு, எனக்கு ஒரு படிப்பு வர மாட்டேங்குது, எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லை, ஒரு சொந்த வீடு இல்லை, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஏசப்பா வந்து உங்களுக்கு ஒரு பெரிய திட்டத்தை உங்க வாழ்க்கையில வச்சிருப்பாரு. அது நிறைவேறதுக்கு தாமதம் ஆகும் தான். அதனால நீங்க அதை நினைச்சு யோசிச்சுக்கிட்டு சபைக்கு வராம இருக்கக்கூடாது. ஏசப்பாவை உண்மை துதிக்கணும். அந்த தாமதமாகிற நேரத்துல தான் அந்த அந்த டைமை பிரயோஜனப்படுத்திக்கிட்டு ஏசப்பாவை உண்மையாக ஆராதிக்கணும். இந்த வார்த்தையை யார் யாரெல்லாம் உள்ளத்துல ஏற்றுக்கொண்டீங்களோ எல்லாரும் கரங்களை உயர்த்தி வானத்துக்கு நேராக உயர்த்தி, ஏசப்பா எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கு ஏசப்பா, எனக்கு ஒரு படிப்பு கூட வரமாட்டேங்குது ஏசப்பா, என்னை எல்லாரும் கலாய்க்கிறாங்க ஏசப்பா, ஸ்கூலுக்கு போனா என்னை கலாய்க்கிறாங்க ஏசப்பா, உனக்கு ஒழுங்கா பாட கூட தெரியலையே, உனக்கு ஒழுங்கா படிக்க படிக்க கூட உனக்கு தெரியலையே, உனக்கெல்லாம் பேச்சு கூட ஒழுங்கா வர மாட்டேங்குது, எல்லாம் எவ்வளோ பேர் எங்களை கஷ்டப்படுத்துறாங்க ஏசப்பா. ஆனா நீங்க தான் எங்க வாழ்க்கையில ஒரு அற்புதங்களை அதிசயங்களை செய்யுங்க ஏசப்பா. ஆனா ஏசப்பா சொல்லுவாரு, நீ என்ன நம்பி வா, அப்பா நான் உன் கூட இருக்கல, அப்பா உனக்காக தானே இருக்கேன், அப்பா உயிரோடு தானே இருக்கேன், நீ ஏன் என்ன நம்பி வர மாட்டியே ஏசப்பா நினைப்பாரு. ஆனா நீங்க நினைக்கிறீங்க எனக்கு யாருமே இல்லை யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்க. ஆனா ஏசப்பா சொல்றாரு இந்த வேலையில, அப்பா நான் உன் கூட தானே இருக்கேன் மகளே, அப்பா உன் கூட தானம்மா இருக்கேன், கூட தானம்மா இருக்கேன், அப்பா நான் செத்தாம போயிட்டேன், அப்பா உயிரோடு தானம்மா இருக்கேன், உன் கூட தானம்மா இருக்கேன், நீ ஏம்மா கவலைப்படுற, நீ ஏம்மா கஷ்டப்படுற, அப்பா உனக்கு என்னம்மா செய்ய போற, அப்பா உனக்கு தீமையை செய்ய போறேனாம்மா, அப்பா உன் கூட தானம்மா இருக்கேன், நீ ஏம்மா அழுகுற, நீ ஏம்மா கஷ்டப்படுற, அப்பா எப்பயுமே உன் கூட தானம்மா இருப்பேன் ஏசப்பா சொல்றார்.
ஆமென், ஆமென், ஆமென். ஜீ ஸ்தோத்திரம், நன்றி.
அந்த தேவனை எல்லாருமே எல்லாருமே ஏசப்பா நீங்க என்னை விட்டு போகாதீங்க ஏசப்பா, நான் உங்களை நம்பி வரேன் ஏசப்பா, நீங்க என்னை விட்டு மட்டும் போயிடாதீங்க ஏசப்பா.
ஆமென்.
எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, ஏசப்பா நீங்க என்னை விட்டு போகாதீங்கப்பா, நீங்க என் கூடயே இருங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம். ஆமென். ஏசப்பா என்னை விட்டு போகாதீங்கப்பா, என் கூடவே.
வந்து அசால்ட்டா பாவம் செய்யறோம், அசால்ட்டா எது வந்தாலுமே நம்ம டப்பு டப்புன்னு பண்ணிடுறோம். ஆனா பரலோகத்துல ஏசப்பா நம்மளை நினைச்சு ரொம்ப கதறுவாரு, நம்ம நினைச்சு ரொம்ப ஏசப்பா கஷ்டப்படுவோம்.
ஆமென். ஆமென் ஜீசஸ்.
ஆனா நம்ம இந்த உலக காரியங்களை ரொம்ப ஏசப்பாவை மறந்துட்டு நம்ம எவ்வளவோ பண்ணிடுறோம், தெரிஞ்சு பண்றோம், தெரியாம பண்றோம். ஆனா பரலோகத்துல நம்ம அப்பா ரொம்ப கஷ்டப்படுவாரு.
ஆமென்.
இங்க இருக்கிற அப்பா அம்மாவை எல்லாரையும் ஏமாத்திடலாம், ஆனா பரலோகத்துல இருக்கிற நம்ம அப்பாவை யாராலையும் ஏமாத்தவே முடியாது.
ஆமென் ஜீசஸ்.
அவரை நம்ம எந்த இடத்துல போனாலும் சரி, யாரை வேணா நம்ம ஏமாத்தலாம், ஆனா நம்ம அப்பாவை நம்மளால எப்பயுமே ஏமாத்தவே முடியாது. அவரு நம்ம கூடயே தான்.
ஆமென். எங்களை மன்னியும் அப்பா.
உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயம் வரணும்னா நீங்க பண்ணிக்கிற தப்பு, நீங்க பண்ணியிருந்த தப்புக்கு மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமும் அதிசயமும் காணப்படுங்க.
ஆமென். ஆமென் அப்பா. என் அற்புதங்களை செய்யுங்க.
எல்லாரும் ஏசப்பா கிட்ட செய், எல்லாரும் ஏசப்பா கிட்ட கேளுங்க, ஏசப்பா என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிங்க ஏசப்பா, மன்னிங்கப்பா, மன்னிங்க ஏசப்பா.
நன்றி, நன்றி.
நம்புவேன் என் இயேசு ஒருவரே, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரே.
இயேசு ஒருவரை
சொல்லலாமா? நம்புவேன் என் இயேசு ஒருவரே, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரே.
நம்புவேன், இயேசு ஒருவரை நம்புவேன்,
நான் உங்களையே நம்புவேன்ப்பா, நம்புவேன் என் இயேசு.
நான் நம்புவேன் இயேசு ஒருவரை, நம்புவேன் இயேசு ஒருவரை,
என் வாழ்க்கையில நான் உங்களை மட்டும் நம்புறேன் ஏசப்பா. என் வாழ்க்கையில வேற யாருமே வேணாம்ப்பா, நான் உங்களையே நம்புறேன்ப்பா. சொல்லலாமா? நம்புவேன் என் இயேசு ஒருவரே, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரே,
நம்புவேன் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் இயேசு ஒருவரை. ஆமென்.
நம்புவேன் என் இயேசு.
நம்புவேன் இயேசு ஒருவரை.
எல்லாரும் வாய்களை திறந்து நான் உங்களையே நம்புவேன்ப்பான்னு சொல்லுங்க.
ஆமென்.
நம்புவேன் என் இயேசு ஒருவரே.
நம்புவேன் இயேசு ஒருவரை,
மீண்டுமாக பாடலாமா? நம்புவேன் என் இயேசு ஒருவரே,
நம்புவேன் இயேசு ஒருவரை, நம்புவேன் இயேசு ஒருவரை.
நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரே. ஆமென் அப்பா. இந்த ஆராதனை ஆசீர்வாதமாக மாற்றி தந்தீங்க, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. துதி கன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர்.